ஹலோ கைஸ், வணக்கம் மக்களே. பிக் பாஸோட டே 66ஓட ப்ரோமோ தாங்க பார்க்க போகிறோம். ப்ரோமோவில் பார்த்தீங்கன்னா இங்கே ஆதிரை வெர்சஸ் அமிதா இருக்குது. அவங்க ஜட்ஜாக வந்துட்டு அமித் சொன்ன இதுக்காக ஜட்ஜ்மெண்ட்காக வந்துட்டு ஆதிரை காண்டாகிறாங்க. என்னது இது, சும்மாவாக வந்துட்டு இந்த கேஸெல்லாம் கொடுக்குறாங்க, அதை எடுத்துக்கிட்டு அந்த கேஸை வாதாடுறாங்க, அவனை மாதிரி எனக்கு மூலையில் மூலையில் உட்காந்து வந்துட்டு எல்லாருக்கிட்டேயும் வந்துட்டு எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டு இருக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. கட் பண்ணால் நம்ம எஃப்ஜே வந்துட்டு வியானா கிட்ட உட்காந்து பெட்ரூமில் பேசிகிட்டு இருக்கிறாரு. இப்போ என்னதாங்க இது பண்ணுன்றீங்க அப்படின்ற மாதிரி கேட்க, இது ரொம்ப தப்பு, எனக்கு வந்துட்டு சுத்தமாக இதுவே கிடையாது, பிக் பாஸே ஷாக் ஆகிருப்பார், நீங்கள் இப்படி ஒரு தீர்ப்பு இப்படி முடிச்சுட்டு போயிட்டாங்களே, எவ்வளோ பெரிய கேஸ் தெரியுமா இது, இவ்வளோ அசால்ட்டாக பண்ணிட்டீங்க அப்படின்ற மாதிரி சொல்லிகிட்ருக்காங்க. ஏம்மா போம்மா அங்கிட்டு அப்படின்ற மாதிரி தாங்க தோணுச்சு. எதுக்கு சண்டை போடணுமோ அதுக்கு சண்டை போட மாட்டுறாங்க, தேவையில்லாததுக்கு சண்டை போட்டு உயிரை வாங்குறாங்களேடான்ற மாதிரி ஆகிப்போச்சு. அமித் இவங்கக்கிட்ட பேச முடியாது, அட போம்மா அப்படின்ற மாதிரி திருப்பிக்கிட்டு ஒரு மாதிரி கடுப்பாகி போயிட்டே இருக்கிறாரு. என்ன நடக்க போகுதுன்றதை வீக்கெண்டில் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க.